அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான யுத்தம், இனப்படுகொலை, வார் கிரைம், போர்க்குற்றம் என்பதற்கப்பால் மக்களை பசியோடும் பட்டினியோடும் சாகடிக்கக்கூடிய உலகின் ஒரு கொடூரமான ஈனத்தனமான ஒரு செயலை இஸ்ரேல் செய்து வருகின்றது. இந்த முற்றுகையை உடைப்பதற்காக கிரேட்டா துன்பர்க் தலைமையிலான குழுவினர் காசாவுக்கு சென்றிருந்த போதும் அவர்களுடைய கப்பலும் அவர்களும் இஸ்ரேல் படைகளினால் பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இது உலகம் முழுவதும் பரவலான எதிர்ப்புகளை கிளப்பியிருக்கின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் அமெரிக்காவை மீண்டும் ஒரு பெரும் கலவர பூமியாக மாற்றி இருக்கின்றது. அமெரிக்காவின் முக்கிய நகரங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. தற்போது நிலைமை எவ்வாறு இருக்கின்றது, இது சார்ந்த செய்திகளையும் உலக நிகழ்வுகளையும் இன்றைய காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஃப்ரீடம் புளோட்டிலா, அதாவது காசாவில் இஸ்ரேலின் உடைய கடல்வழி முற்றுகையை உடைப்பதற்காக சென்றிருக்கக்கூடிய மேட்லின் கப்பல், இது குறித்து பல காணொலிகளை இதற்கு முன்னே நாங்கள் பதிவுகளில் வெளியிட்டிருக்கின்றோம். அகிலம் மீடியாவில் இன்று காலை பதிப்பிலும் மிக முக்கியமாக இந்த கப்பலினுடைய நோக்கம், அதனுடைய பாதைகள், அதில் சென்றிருக்கக்கூடிய தன்னார்வலர்களுடைய விடயங்கள் அடங்கலாக முழுமையான காணொலியை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதை பார்க்காத நண்பர்கள் இந்த வீடியோ பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் அது இணைக்கப்பட்டிருக்கின்றது, நீங்கள் பார்க்கலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த மேட்லின் கப்பல் இஸ்ரேலிய படைகளால் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. பிடிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்வதற்கப்பால் கடத்தப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் அது இஸ்ரேலின் எல்லைக்குள் அது பிடிக்கப்பட்டிருந்தால் கைது செய்யப்பட்டிருக்கின்றது, இஸ்ரேல் இராணுவத்தினரால் சோதனைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொல்லலாம். ஆனால் சர்வதேச விதிமுறைகளை எல்லாம் மீறி, தொடர்ச்சியாக சர்வதேச விதிமுறைகளை மீறித்தான் இஸ்ரேல் அங்கே செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு செய்யக்கூடிய இஸ்ரேல் சர்வதேச கடற்பரப்பில் வைத்து இந்த கப்பலை கைப்பற்றி இருக்கின்றார்கள். அங்கிருக்கும் தன்னார்வலர்களை கைது செய்திருக்கின்றார்கள். கிரேட்டா துன்பர்க் உட்பட பன்னிரண்டு தன்னார்வலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் உலகம் முழுவதும் பில்லியன் கணக்கான மக்கள் அமைதியாக இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, இஸ்ரேலின் கொடூரத்துக்கு எதிராக தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து சென்ற பன்னிரண்டு தன்னார்வலர்கள் இன்று இஸ்ரேலினால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான விடயம் வெளியாக இருக்கின்றது. இந்த மேட்லின் கப்பல் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபைக்கான சிறப்பு அறிக்கையாளர் பிரான்சிஸ்கா அல்பானிஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.
மேட்லின் கப்பல் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். மாநிலங்களுக்கான சட்டபூர்வமான குடமை முற்றுகையை உடைப்பது, பசியை நீக்குவது, பட்டினியை எங்கும் அனுமதிக்க முடியாது. இது உலக மக்களின் தார்மீக கடமையாகும். இதைத்தான் கிரேட்டா துன்பர்க் தலைமையிலான குழுவினர் உலகத்திற்கு சொல்ல வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு மத்தியதரை கடல் துறைமுகமும் காசாவுக்கு உதவி ஒற்றுமை மற்றும் மனிதநேயம் குறித்த படகுகளை அனுப்ப வேண்டும், அந்த மக்களின் பசி போக்கப்பட வேண்டும் என்று ஐநாவினுடைய சிறப்பறிக்கையாளர் ஒரு அறிவிப்பை விடுக்கின்றார். காசாவில் இருக்கும் மக்களுக்கு எப்படியாவது கடல்வழி முற்றுகையை உடைத்து கொண்டு காசாவில் அங்கு இஸ்ரேல் கூறுகின்றார்கள், அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், உதவி பொருட்களின் உடைய அளவுகள் மிக குறைந்த அளவில் இருக்கின்றன. ஒரு லாரியில் கொண்டு வரக்கூடிய அளவை விட குறைவுண்டு. ஆனால் இந்த அமெரிக்காவின் உடைய மன்னிக்கவும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சருக்கு அது விளங்கவில்லை, புரியவில்லை போல இருக்கின்றது. அவர்கள் கொண்டு வந்திருப்பது அங்கு உதவிகளை விநியோகிப்பது என்பதற்கு அப்பால் இப்படியான ஒரு முற்றுகை இங்கே இருக்கின்றது. இவ்வளவு லட்சம் மக்கள் பசியோடு இருக்கின்றார்கள், பட்டினியோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கான அத்தனை அணுகலையும் இந்த ஆக்கிரமிப்பு தடை செய்திருக்கின்றார்கள். அதை நாங்கள் உடைக்க வேண்டும், இந்த மக்களை உலகத்தின் பார்வையை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் அந்த கப்பலில் சில அடையாளமாக அவர்கள் கூறினார்கள், அடையாளமாக சில பொருட்களை, குழந்தைகளுக்கான பால், மா, உணவுப் பொருட்கள், பெண்களுக்கான சுகாதார பொருட்கள் என அடையாளமாக கொண்டு சென்றார்கள். ஆனால் இதை இஸ்ரேல் இன அழிப்பு செய்யக்கூடியவர்கள் எள்ளி நகையாடும் விதத்தில் அதில் மிக குறைந்தளவான உதவியை அவர்கள் கொண்டு சென்றிருக்கின்றார்கள். ஊடகங்களுக்கு அதை காண்பிக்கின்றார்கள் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். அவர்கள் ஊடகங்களுக்கு காண்பிப்பதன் நோக்கமே இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை, இஸ்ரேலினுடைய பசி பட்டினிக்கு உள்ளாக்கும் தன்மை எப்படி இருக்கின்றது என்பதை கூறியாவது இந்த உலகத்தின் மனச்சாட்சியை தட்டி எழுப்ப வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த பன்னிரண்டு பேரும் எந்த விதமான இடையூறுமின்றி அசம்பாவிதங்களின்றி மீண்டும் பாதுகாப்பாக திரும்ப வேண்டும் என நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இந்த ஒட்டுமொத்த உலகமே மிகப்பெரிய கடற்படைகளை வைத்திருக்கக்கூடிய எகிப்து, மிகப்பெரிய அளவில் இது குறித்து பேசக்கூடிய துருக்கி போன்ற நாடுகளே வாயளவில் பேசிவிட்டு வெறும் அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்க, இளம் பெண்களும் இளம் ஆண்களும் தங்களுடைய உயிரை துச்சம் என மதித்து சென்றிருக்கின்றார்கள். நிச்சயமாக இவர்களுடைய இந்த முயற்சி இன்று தோல்வியடைந்திருந்தாலும் கூட அவர்கள் காசாவில் கால் பதிக்க முடியவில்லை, காசாவில் துயரப்படும் மக்களுக்கு அவர்கள் கொண்டு சென்ற பொருட்களை கொடுக்க முடியவில்லை. ஆனால் வெற்றி அடைந்திருக்கின்றது. அவர்கள் காசாவில் தரையிறங்காவிட்டாலும் கூட இன்று உலகம் முழுவதும் காசா முற்றுகை உடைக்கப்பட வேண்டும் என்று பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய தேசம் முழுவதும் பேசுகின்றார்கள். கிரேட்டா துன்பர்க் செய்ததில் என்ன தவறு இருக்கின்றது கேள்விகளை கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஸ்டேலினுடைய இந்த மனிதாபிமானமற்ற செயற்பாடு குறித்து அத்தனை ஊடகங்களும் பேச வைத்திருப்பதில் கிரேட்டா துன்பர்க் இந்த மேட்லின் கப்பல் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று ஐநாவின் உடைய மனித உரிமைகள் ஆணைக்குழு அது குறித்து பேசியிருக்கின்றார்கள். பிரான்ஸ் நாடு குறிப்பிடுகின்றார்கள், தங்களின் நாட்டில் இருக்கக்கூடிய ஐந்து உறுப்பினர்களும் பாதுகாப்பான முறையில் வருவதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம், ராயதந்திர ரீதியிலான நடவடிக்கைகளை ஆரம்பித்து விட்டோம், அவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் கொண்டு வர வேண்டிய தேவை இருப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். அதே போல இஸ்ரேலிய பிராந்திய நீர்நிலைகளுக்கு வெளியே மேற்கொள்ளப்பட்ட இந்த இடைமறிப்பு கடல்சார் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டம் உட்பட சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறல் என்று ஐரோப்பிய நாற்பத்தி ஆறு உறுப்பினர்களை கொண்ட ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் இடதுசாரிகள் கூட்டாக தெரிவித்திருக்கின்றார்கள். சர்வதேச சட்டத்தினுடைய அப்பட்டமான மீறல், இது ஒரு போர்க்குற்றம் என ஐரோப்பிய நாடாளுமன்றம் நாற்பத்தி ஆறு நாடுகளை கொண்ட நாடாளுமன்றத்தின் உறுப்பினர்கள் கூட்டாக ஒரு அறிவிப்பை விடுத்திருப்பதுடன் உடனடி மனிதாபிமான துயரத்தில் உள்ள மக்களுக்கு வழங்கப்படும் உதவிகளை பறிமுதல் செய்வது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் இஸ்ரேலிய போர்க்குற்றங்களை உலகத்திலிருந்து மறைத்து காசாவில் பாலஸ்தீனர்களை பட்டினி போட்டு படுகொலை செய்வதற்கான ஒரு மூலோபாயத்தின் பகுதியே இந்த கப்பலை சர்வதேச கடல் பரப்பில் வைத்து இவர்கள் கைது செய்வதும் அந்த தன்னார்வலர்களை பிடித்து சென்றிருப்பதுமாகும், இதைவிட வேறு எதுவும் கிடையாது என குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மேட்லின் கப்பலை இடைமறித்து கைப்பற்றியதற்காக இஸ்ரேலிய தூதரை ஸ்பெயின் அழைத்து தன்னுடைய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஸ்பானிஷ் செய்தித்தாள் எல் பைஸ் மற்றும் அல் ஜசீரா அரபியில் வெளியிடப்பட்ட செய்தியில் ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சகம் ஐபீரிய நாட்டிற்கான இஸ்ரேலின் பொறுப்பாளர் மேட்லின் கப்பலை இஸ்ரேல் இடைமறித்ததற்கு எதிர்ப்பு தெரிவிக்க அழைக்கப்பட்டுள்ளதாகவும், காசா மீதான இஸ்ரேலின் போரில் இஸ்ரேலினுடைய மனித உரிமை மீறல்களை தொடர்ச்சியாக கண்டித்து வரும் இஸ்ரேல் இந்த கப்பல் விவகாரத்திலும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் தூதரை நேரடியாக அழைத்து தன்னுடைய கண்டனத்தை வெளியிட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். பிரான்ஸ், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய இடதுசாரிகள், ஆஸ்திரேலியா, துருக்கி, ஈரான், ஹமாஸ் இயக்கத்தினர், இஸ்லாமிய ஜிகாத் இயக்கத்தினர், முஜாஹிதீன்கள், ஹவுதி படைகள் என பலரும் இதற்கு மிகப்பெரிய அளவில் கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஐரோப்பிய தேசங்களில் இருக்கக்கூடிய பல மனித உரிமை அமைப்புகள் இது ஒரு அப்பட்டமான வார் கிரைம், போர்க்குற்றம், இது ஒரு சர்வதேச மனிதாபிமான சட்டங்களை மீறிய ஸ்டேலின் ஒரு நடவடிக்கை என்பதை பேசியிருக்கின்றார்கள். அதைத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம். இந்த கப்பல் காசாவில் தரையிறங்க முடியாவிட்டாலும் கூட இந்த காசா மக்களின் பிரச்சனை ஒரு உலகம் முழுவதும் பேசக்கூடிய ஒரு நிலைக்கு, ஸ்டேலினுடைய கொடூரங்கள் குறித்து அனைவரும் எதிர்ப்பை வெளியிடும் நிலைக்கு மாறியிருக்கின்றது. இவர்களுக்கு நிச்சயமாக இவ்வளவு இந்த அரபுலக நாடுகள், இஸ்லாமிய கூட்டமைப்பு, ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்கக்கூடிய ஓஐசி எல்லாம் வெறும் கூட்டம் போட்டு அனைவரும் போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து விட்டு அறிக்கைகளை விட்டு திரும்பி கொண்டிருக்க காசா முனை வரை சென்றிருக்கின்றார்கள். இன்னும் சில கிலோமீட்டர்கள் சென்றால் காசாவுக்குள் கால் பதிக்கும் நிலையில் சர்வதேச கடல் எல்லையில் கைது செய்யப்படும் வரை துணிச்சலாக இஸ்ரேலினுடைய எச்சரிக்கைகளை, அச்சுறுத்தல்களை கண்டு பின்வாங்காமல் சென்றிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம். இந்த மாற்றத்துக்கு முதல் புள்ளி வைத்த கிரேட்டா துன்பர்க் அவர்களை நாங்கள் நிச்சயமாக பாராட்ட வேண்டும். அவர் வயதில் சிறிய பெண்மணியாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு தீயை இந்த காசா விவகாரம் குறித்து உலகில் பற்ற வைத்திருக்கின்றார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் இந்த மேட்லின் கப்பல் குறித்து இந்த கப்பல் புறப்பட்ட உடனேயே அகில மீடியாவில் விரிவாக பேசியிருந்தோம். அப்போது ஒரு விடயத்தை நாங்கள் தெரிவித்திருந்தோம். மேற்கத்திய ஊடகங்கள் திட்டமிட்டு இந்த விடயத்தை மறைக்கின்றார்கள், திட்டமிட்டு இந்த தன்னார்வர்களுடைய முயற்சிகளுக்கான செய்திகளை வெளியிடவில்லை. ஆனால் இவர்கள் காசாவை நெருங்கும் பொழுது ஒட்டுமொத்த ஊடகங்களும் இது குறித்து பேசுவார்கள், ஒட்டுமொத்த மக்களும் இது குறித்து பேசுவார்கள், ஒட்டுமொத்த சமூக வலைத்தளங்களும் இதை குறித்து பேசுவார்கள் என்று குறிப்பிட்டிருந்தோம். அதை நீங்கள் இந்த ஊடகங்களை பார்க்கும் பொழுது தெளிவாக இரண்டையும் ஒப்பீடு செய்ய முடியும் என்பதையும் உங்களுக்கு மீள நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். அடுத்து இந்த காசா கப்பல் தடுக்கப்பட்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இன்று காசா சுகாதார அமைச்சகம் ஒரு அறிவிப்பை விடுக்கின்றார்கள். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் காசாவில் உதவி வழங்குவதாக தெரிவித்து, உணவு வழங்குவதாக தெரிவித்து, உணவுக்காக வரிசையில் வந்த மக்கள் மீது, உணவை பெற பசிய பசித்த வயிற்றோடு வந்த மக்கள் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் நூற்றி முப்பத்தி நான்கு மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே உதவி செய்வதென்று கூறிவிட்டு அமெரிக்க தன்னார்வ தொண்டு நிறுவனம் இஸ்ரேலிய படைகளும் இணைந்து உதவி என்ற பெயரில் அங்கு மக்களை கொன்றளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உதவி யாருக்கும் சரியாக சென்றடையவில்லை. இதை உணர்த்துவதற்குத்தான் இந்த ஃப்ரீடம் புளோட்டிலாவின் இலக்குகளில் ஒன்றாக காணப்படுவது. எனவே இந்த நூற்றி முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளை இந்த ஃப்ரீடம் புளோட்டிலாவினுடைய மேல்டன் கப்பல் தடுக்கப்பட்ட நேரத்தில் காசா நினைவகம் சுகாதார அமைச்சகம் நினைவுபடுத்தி இருக்கின்றமை இரண்டு விடயங்களும் சரியான புள்ளியில் சந்திப்பதை காட்டுகின்றன. அடுத்து அமெரிக்காவில் சட்டவிரோதமான குடியேற்றவாசிகளை கைது செய்து வெளியேற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று ஒரு போராட்டம் ஆரம்பித்தது. சட்டவிரோதமான குடியேற்றவாசிகள் என்றால் தற்போது வந்து படகிலோ கப்பலிலோ இறங்கி அமெரிக்காவுக்குள் திடீரென நுழைந்த சட்டவிரோதமான குடியேற்றவாசிகள் கிடையாது. பல வருடங்களாக இங்கே குடிபெயர்ந்து விசா இல்லாவிட்டாலும் கூட அந்த நாட்டுக்குள் குடிபெயர்ந்து அங்கே தொழில் செய்து அமெரிக்காவில் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் இருக்கின்றார்கள். பைடன் அரசாங்கத்தில் அவ்வாறு இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிர்காலத்தில் குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற பேச்சுக்கள் கூட மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அவர்கள் மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவின் பல தொழில்துறைகளில் பணியாற்றக்கூடியவர்கள். குறிப்பாக இந்த மெக்சிகன் நாடுகளிலிருந்து மெக்சிகன் நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் அமெரிக்காவின் கட்டுமான துறையாக இருக்கலாம், இலத்திரனியல் துறையாக இருக்கலாம், பெருந்தெருக்களை அமைப்பதில் அத்தனை வழிகளிலும் பங்களிக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகளில் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒரு பகுதியாக இருக்கின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸில் இந்த குடியேற்றவாசிகளை வன்முறையாக, அதாவது அவர்களுக்கு எந்த நீதிமன்ற உத்தரவுகளோ அல்லது சரியான முன்னறிவித்தலோ இல்லாமல் திடீரென ஒரு வாகனத்தை கொண்டு வந்து நிறுத்துகின்றார்கள். அந்த வாகனத்தில் இறங்கி சென்று சில நபர்களை அடையாளம் கண்டு அவர்களை வேகமாக பிடித்து வாகனத்தில் ஏற்றுகின்றார்கள். இது அந்த பிரதேசம் லாஸ் ஏஞ்சல்ஸ் முழுவதும் பரவுகின்றது. அங்கே பல வருடமாக இருக்க மக்கள் கொந்தளித்து விட்டார்கள். ஆவேசத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். போராட்டத்தில் அங்கு உள்ளூர் நிர்வாகம், லாஸ் ஏஞ்சல்ஸ் நிர்வாகம், கலிபோர்னியா நிர்வாகம் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வர நிலையில் இருந்தது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் தொடர்பிலான தன்னுடைய வன்முறையை அல்லது வன்மத்தை வெளிக்காட்டும் விதமாக தேசிய இராணுவத்தை, அமெரிக்காவினுடைய தேசிய இராணுவ படையை இரண்டாயிரம் பேரை அங்கே வரவழைத்தார். அவர்களுக்கு அது இன்னும் கோபத்தை ஏற்படுத்திவிட்டது. நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்றோம், எங்களுடைய நிலையை உணர்ந்து கொள்ளாமல் இராணுவம் மூலம் இரும்பு கரம் கொண்டு எங்களை நசுக்குவதா என அவர்கள் கொந்தளித்து விட்டார்கள். மிகப்பெரிய அளவிலான போராட்டம் வெடித்தது. இராணுவத்தினர் கண்ணீர் புகை குண்டுகள், ரப்பர் தோட்டாக்கள், வெடிகுண்டுகளை பயன்படுத்திய போதிலும் கூட அவற்றை மீறி அங்கு போராட்டத்தில் திரண்டவர்களும் வன்முறையில் இறங்கிவிட்டார்கள். கற்கள், தடிர்கள், கங்கிரீட் மற்றும் பட்டாசுகள் போன்ற பொருட்களால் போலீஸ் இராணுவத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். தெரு ஓரத்தில் சென்ற வாகனங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கின்றன. அரசு அலுவலகங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. பெருந்தெருக்கள் முற்றாக முடங்கி இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் இரண்டாயிரம் இராணுவத்தினர் போதாது, இன்னமும் அதிகமான இராணுவத்தினரை லாஸ் ஏஞ்சல்ஸுக்குள் அனுப்ப வேண்டுமா என்று ட்ரம்ப் இன்று தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தும் அளவுக்கு மிக மிக மோசமடைந்திருக்கின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்ற இந்த கலவரம் தற்போது நியூயார்க், வாஷிங்டன் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் இவர்களுக்கு ஆதரவாக சட்டவிரோத குடியேற்றவாசிகளாக இருந்தாலும் அவர்களையும் மனிதாபிமானத்துடன் இந்த ட்ரம்ப் நிர்வாகம் கையாள வேண்டும் என தெரிவித்து மிகப்பெரிய போராட்டமாக மாறியிருக்கின்றது. இன்னும் எத்தனை மாகாணங்களுக்கு இது பரவுமோ என்ற அச்சம் எழுந்திருக்கின்றது. ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டங்களினால் நிலைகுலைந்திருக்கின்றார் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இன்று நேற்றைய தினம் இந்த போராட்டங்கள் எல்லாம் உக்கிரமடைந்திருக்கின்றன. இராணுவம் அவசரமாக அழைக்கப்பட்டிருக்கின்றது. போர்க்களம் போல பல நகரங்கள் காணப்படுகின்றன. இந்நிலையில் தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நியூஜெர்சியில் உள்ள மோரிஸ்டவுன் நகராட்சி விமான நிலையத்தில் இருந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் படிகளில் ஏறும் பொழுது தடுக்கி விழுந்திருக்கின்றார். அவர் வழுக்கி விழுந்தாலும் பின்னர் சுதாகரித்துக் கொண்டு மீண்டும் அந்த ஏர்போர்ஸ் விமானத்தினுடைய படிகளில் ஏறக்கூடிய காட்சிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருக்கின்றன. அவர் படிகள் விழுந்த போது கூட சுதாகரித்து மீண்டும் ஏறக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய மனதில் என்ன எண்ணம் எழும் என்பதை நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள்.
தடுக்கி விழுந்தவர் மேலும் தடுக்கி விழாமல் படிகளில் சற்று சுதாகரித்து ஏறக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட சிக்கல்களை அங்கு சந்தித்து வருகின்றார் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவருடைய கூட்டாளி எலான் மஸ்குக்கும் ட்ரம்புக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் வெடித்திருக்கின்றது. ட்ரம்புக்கு எதிராக தி அமெரிக்கன் பார்ட்டி என்று எலான் மஸ்க் புதிய கட்சி ஆரம்பிப்பதாக அறிவித்திருக்கின்றார். இப்படியான சூழ்நிலையில் தான் இந்த குடியேற்றவாசிகளினுடைய போராட்டமும் ட்ரம்புக்கு புதிய நெருக்கடியை கொடுத்திருக்கின்றது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பதைப் போல ட்ரம்பின் உடைய இந்த வெளியுறவு கொள்கை, ட்ரம்பினுடைய இஸ்ரேலுக்கான இனப்படுகொலைக்கான ஆதரவு, ட்ரம்பின் உடைய அடித்தட்டு மக்கள் மீதான அதிகார வர்க்கத்தின் உடைய அடக்குமுறைகள் தற்போது ட்ரம்புக்கு எதிராகவே மாறிக்கொண்டிருக்கின்றனவா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. உலகத்தை விடுத்தாலும் அமெரிக்காவுக்குள்ளேயே ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய சிக்கல்களை, நெருக்கடிகளை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றன. அமெரிக்காவை ஒரு கலவர பூமியாக மாற்றியிருக்கின்றது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து அமெரிக்காவுக்கு இன்னும் ஒரு முக்கியமான விளைவு ஏற்பட்டிருக்கின்றது. ஜப்பானில் உள்ள அமெரிக்க இராணுவத்தின் கடேனா விமான தளத்தில் ஒரு வெடிமருந்து கிடங்கில் பயங்கரமான வெடி விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்க இராணுவ தளத்தினுடைய இராணுவ கிடங்கு, வெடிமருந்துகள், ஆயுதங்கள் வைக்கப்பட்ட கிடங்கு திடீரென வெடித்து சிதறியதில் பத்துக்கும் மேற்பட்ட அமெரிக்க படைகள் காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் நான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தளம் ஆசிய பசிபிக் பகுதியில் உள்ள மிகவும் மூலோபாய அமெரிக்க நிறுவல்களில் ஒன்றாக காணப்படுகின்றது. இதில் ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் சீனாவிலிருந்து வெறும் அறுநூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அமெரிக்காவினுடைய விமானப்படை தளத்தின் ஆயுத கிடங்கு மிகப்பெரிய அளவில் வெடித்து சிதறி பாரிய சேதங்களை சந்தித்திருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இவை இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அன்பின் சந்துரு. வணக்கம்.